Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்ப வேல்யூபிளான மெடிசன் வேல்யூ உள்ள இந்த ட்ரிங்க்ஸை மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து நல்ல சளி, தலைவலி, உடம்பு வலி, ஃபீவர் இருக்கிறவங்க, நாள்பட்ட சளி, நெஞ்சு சளி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெஞ்சில் சளி உறைஞ்சிருந்தாலுமே இது கரைச்சி கொண்டு வந்துடும் உங்களுக்கு வெளியில். தலைபாரம், உடம்பு வலி இது மாதிரி இருக்கிறவங்களாம் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் மெடிசன் எடுத்தாலுமே கூட நீங்கள் இந்த கஷாயத்தை 2 வேளை காலையில் ஒரு டைம், மாலையில் ஒரு டைம் வச்சு குடிச்சிங்கன்னா அவ்வளோ ரிலீஃபாக இருக்கும். உள்ளே உள்ள நாள்பட்ட சளியெல்லாம் உங்களுக்கு கரைச்சி வெளியில் கொண்டு வந்துடும். இந்த கிளைமேட்டுக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு கைப்பிடி அளவு கற்பூரவள்ளி இலை, ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை, 2 வெத்தலை, ஒரு துண்டு இஞ்சி, இதை எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. பூச்சி மண் எதுவும் இல்லாத அளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு, இதையும் வந்து இப்போ இந்த மிளகையும் இந்த இஞ்சியையும் நம்ம வந்து கொஞ்சம் கரகரப்பாக இடிக்கல்லில் போட்டு இடித்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைய நசுக்கிடாதீங்க, அப்படியே ஒன்றும் பாதியமாக மிளகு நசுக்குனாலே போதும். இஞ்சியையும் அது கூடயே சேர்த்து நசுக்கிடுங்க. அதுவும் வந்து ரொம்ப நைஸாக நசுக்கிடக்கூடாது. நம்ம டீக்கு நசுக்கிற மாதிரி கொஞ்சம் அப்படியே ரஃப்பாக நசுக்கிக்கிட்டிங்கனாலே போதும். இது ரெண்டையும் நசுக்கி இதை எடுத்துக்கிட்டு இந்த அளவில் எடுத்துக்குங்க. இது இந்த அளவில் எடுத்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைய நசுக்கிடாதீங்க, காரத்தன்மை அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தாக்கா நீங்கள் வந்து பனங்கற்கண்டு வெல்லம் சேர்த்து கொடுக்கலாம். இப்போ ஒரு டீ பாத்திரத்தில் ஒரு 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கிங்க. நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறீங்கன்னா அது நல்லா இது கஷாயத்தில் கொதித்து அது 2 டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் ஆகணும், அந்த அளவுக்கு கொதிக்கணும். இப்போது இந்த இலைகளை எல்லாத்தையும் சும்மா ரஃப்பாக கிள்ளிக்கிங்க. ரஃப்பாக கிள்ளி சேர்த்தோம்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ ஒருத்தர் தான் குடிக்க போகிறீங்கன்னா 2 டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி இந்த இதுலேயே கொதிச்சிடணும். இப்போ தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச மிளகு, இஞ்சி, இந்த இலைகள் எல்லா இலைகளையும் அது உள்ளே சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு சிம்மிலே வச்சு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. அந்த தண்ணியோட தன்மை வந்து மாறி அந்த நம்ம போட்டிருக்கிற பொருளோட ஜூஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். சிம்மில் வச்சு நல்லா மூடி வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு அந்த தண்ணியோட கலர் மாதிரி இந்த கலருக்கு வந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் எஃபெக்டிவில் நல்லா வேலை செய்யும். இதை காலையிலேயும் சாயந்தரமும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களா இருந்தால் பனங்கற்கண்டு சேர்த்து கொடுங்க, ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.